இப்போ நம்ம இந்த அடுப்புக்கு பேர் ஒன்று இருக்கும்ல.
ஆ
இப்போ நான் வந்து வீடியோவில் சொன்னது புகையில்லாத அடுப்புன்னு சொல்லியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
தமிழில் அப்படிதான் சொல்கிறோம்.
ஆ
இப்போ இந்த அடுப்புக்கான பேர் என்ன?
இது கேரளா ஓவன் தான் நாங்கள் சொல்கிறது.
Kerala oven.
Kerala ovens அது நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, அதனால கேரளா ஓவன்ஸ் கேட்குறோம்.
ஆ ஆ ஆ Okay okay.
இது ஆலுவா இருந்து வருது, ஆலுவா அடுப்புன்னு கேட்குறான்.
ஆ ஆ
பழைய இந்த அடுப்பு வந்து பேர் வந்து மலபார் அடுப்பு.
மலபார் அடுப்பு.
மலபார்.
ஆ
இந்த சின்ன இடம் மாறும்போது கொஞ்சம் கொஞ்சம் பேர் டிஃப்ரென்ஸ் பேர் இருக்கும்.
டிஃப்ரெண்ட் வரும். Okay okay. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க சொல்கிறது வந்து கேரளா ஓவன். இது வந்து ஆலுவா அடுப்புன்னு சொல்லுவாங்க. இப்போ சார் சொல்கிற இது வந்து மலபார் அடுப்பு இல்லை, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கு.
ஆமாம்,
இப்போ இதோட இந்த ஸ்பெஷல் என்னங்க சார்? இது ஸ்பெஷல்.
இது ஸ்பெஷல் என்னன்னா நம்ம கத்திக்கும் போது இங்கே பாத்திரம் வச்சு கத்திக்கும் போது 95% புகை வெளியே போகும், உள்ளே வராது.
ஆ ஆ ஆ வெளியே போவோம். ஆ
நம்ம ஸ்திரீ வனிதாக்களுக்கு நீங்க என்ன சொல்ற, லேடிஸ்க்கு அப்போ லேடிஸுக்கு கிளாமருக்காக வாழறதுக்காக நல்லா இருக்கும்.
ம் ஆ பெண்களுக்கு, லேடிஸுக்கு. ஆ ஆ ஆ இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இந்த அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 95% அடுப்பு வந்து கறி வந்து புகை வந்து வெளியே போயிடும்.
புகை போகும்.
இப்போ இதில் என்ன சொல்கிறாருன்னா நம்ம குடும்ப பெண்கள் வந்து முகத்தை கறியாகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி, அழகாக இருக்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி அடுப்பு வந்து தயார் பண்ணுறதா சொல்கிறாங்க.
ஆமா,
இப்போ இதில் வந்து புகை ஃபுல்லு வெளியே புறத்து போயிடும்ல, 95% போயிடும்.
95% போயிடும்.
மீதி உள்ள 5% பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஒரு சிமினி கூடு ஒன்று கட்டுவோம் வீட்டுக்கு முதல்ல, சிமினி உண்டாகும்.
ஆ ஆ ம் அதுக்குள்ள போகும்.
அந்த 5% அதில் போகும். அது ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் மாதிரி அதில் போயிடும் 5%. ஹாய் நானா சார், இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரளாவில் வந்து மலப்புரம் மாவட்டத்தில் கேரளா ஸ்டோரில் தான் இருக்கிறேன். இப்போ இங்கே நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் புகையில்லாத விறகு அடுப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ விறகு அடுப்பில் எப்படி புகை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த கேரளா ஸ்டோரோட ஓனர் வந்து ஹம்சா இங்கே இருக்கிறாரு. அவர்கிட்ட நாம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் சார்,
ஹலோ, வணக்கம், மீண்டும் நமஸ்காரம்.
சொல்லுங்க சார். வணக்கம் சார். நமஸ்காரம் சார்.
நம்ம
வர வர இப்போ வந்து தமிழ்ல ஆரம்பிச்சிட்டாரு, அவருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே ஓகே, சொல்லுங்க சார்.
நம்ம புகையில்லாத அடுப்பு இருக்கு.
ஆ
புகையில்லாத அடுப்பு எப்படின்னா, நம்ம வீட்டு இங்க கேரளாவில் ரொம்ப ஒரு 99% வீட்டிலும் இந்த மாதிரி அடுப்பு கட்டுறாங்க.
ஆ ஆ ஆ
தமிழ்நாடு கொஞ்சம் கம்மி. அங்கிருந்து நமக்கு நிறைய கால் வருது.
ஆ
ஆனா அங்கே போய் பண்ணி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க் இருக்கு.
ரிஸ்க் இருக்கு.
ஆனா நாங்க அடுத்த நெக்ஸ்ட் டைம் Very soon will come in Tamil Nadu.
ah ம்.
அப்புறம் இது எப்படின்னா,
ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரளாவில் வந்து ஒரு 99% வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வீடுகள்லையுமே இந்த அடுப்பு இருக்கும். இப்போ நானே வேலை செய்கிறோம் எல்லா வீட்லேயும். நம்ம இப்போ ஏன் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யணும் இல்லை, எல்லா வீட்லேயும் வந்து இந்த அடுப்பை வந்து நம்ம செய்கிறோம். இப்போ இது வந்து இவருக்கு வந்து நிறைய என்கொயரி வருது. அதாவது எங்களுக்கும் இந்த விறகு அடுப்பு நீங்கள் வச்சு தரணும்னு சொல்லி அவங்கள வந்து கூப்பிடுறாங்க. இவர் கேரளாவில் வந்து ஃபுல்லாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் செய்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து கூடிய விரைவில் தமிழ்நாட்டிலையும் இது வந்து தொடங்குறதுக்கு ஆரம்பிச்சிருவீங்கல்ல, அதுதான் சொல்கிறாங்க. இப்போ
இது வந்து ஸ்டீல் இருக்கு, காஸ்ட் அயன்ல இருக்கு.
ஆ
காஸ்ட் அயன் தான் இந்த மாதிரி இரும்பு இது இருக்கு.
ஆ ஆ ஆ ம்
நம்ம அப்பச்சட்டி இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கு.
ம் ம் ம்
இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து 2-3 குவாலிட்டி இருக்கு.
ம்
0.8 திக்னஸ்ல இருக்கு, 1 mm திக்னஸ் இருக்கு, இந்த மாதிரி 2 mm திக்னஸ்ல இருக்கிற ஸ்டீல் இருக்கிற மெட்டீரியல் இருக்கு.
ம் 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 ஆ ம்
2 mm இருக்கனால கொஞ்சம் இடத்துல இது சூடாகும் போது இங்க ஸ்டீல் பல்ஜ் ஆகும்.
ம் ஆ
ஆனா 2 mmக்கு அது அந்த மாதிரி வராது.
ஆ ஆ
இது நீட்டா கிளியரா நம்ம ஃபுட் ப்ரிப்பேர் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லு நம்ம வீட்டு ஹோம் மேக்கர்ஸ்க்காக.
ம் ம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஹோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரும்புலையும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 0.8 mmல இருந்து 2 mm வரைக்கும் இருக்குது.
ஆமாம்
இந்த 0.8 mmங்கிறது வந்து அதிக சூடு வந்தால் வளையும் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அப்போ இந்த 2 mm வந்து ஒன்றுமே இருக்காது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இது எப்படி கட்டுறதுனால நம்ம கிச்சனில் ஒரு ஸ்லாப் போடணும்.
ம் ஆ ஆ ம் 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 ம்
ஃபர்ஸ்ட் கிச்சனை ஸ்லாப் போடணும்னா ஒரு 4 ஃபீட்டு லெங்க்த்தில் ஒரு 3 ஃபீட்டு விடுத்தில் நம்ம ஹைட்டு வந்து ஃப்ளோர் ஒர்க்கு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம இந்த ஃப்ளோர் ஒர்க் இல்லையா, இந்த ஃப்ளோர் ஒர்க்குன்னு இங்கே வேற ஒரு 20 இன்ச்சஸ் என்னன்னா 50 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் ஹைட்டு.
ஆ ஆ ம் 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 ம்
அந்த ஸ்லாபுக்கு கனம் வந்து 3 to 4 இன்ச்சில் வந்து ஒரு ஸ்லாப் போட்டு 4 ஃபீட்டு லெங்க்த்து 3 ஃபீட்டு விடுத்தில் இது கட்டலாம்.
ம் இஞ்சி. ம் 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 ஆ
இது நம்ம வீட்டில் பண்ணும்போது ஒர்க் பெஞ்ச் இருக்கும், ஒர்க் பெஞ்சு சிங்கு ஸ்லாப் எல்லாம் இருக்கும்.
ம் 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 ம்
அந்த ஹைட்ல இது டோட்டலாக முடிக்கும்போது வந்துடும்.
ம் ம்
இது நம்ம வந்து வீட்டுக்குள்ளே கறி புகை ஒன்றும் வராத இருக்கிறதுக்காக இது நல்லாவே யூஸ் பண்றான்.
ம் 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 ம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து கீழே டைல்ஸ் ஒட்டிருப்போம், நிலங்காங்கிரட்டுன்னு சொல்லி போடுவோம். இல்லைன்னா நம்ம ஊரில் வந்து ஒன்றரை ஜல்லி போட்டு நம்ம இது பண்ணியிருப்போம். அதில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 50 சென்டிமீட்டர் உயரத்தில் வந்து 3 இன்ச்சில் இருந்து 4 இன்ச்சு திக்னஸில் வந்து நாம் வந்து ஒரு ஸ்லாப் வந்து என்ன செய்யணும், 4 அடி நீளத்துலையும் 3 அடி அகலத்துலையும் நாம் வந்து ஸ்லாப் ரெடி பண்ணிட்டோம்னு சொன்னால் அதுக்கு மேலே இந்த அடுப்பு வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு ரெடி பண்ணி அந்த ஹைட்டு கொண்டு வர்றப்ப நம்ம சிங்கு வச்சிருப்போம், வாஷ் பேசன் வச்சிருப்போம், அந்த ஹைட்டுக்கு வந்து வந்துரும்னு சொல்லி சொல்றாங்க. பொதுவாக வந்து இதுல மேக்சிமம் வந்து 40 சென்டிமீட்டர்ல இருந்து 50 சென்டிமீட்டருக்கு மேல அந்த பெஞ்சு அந்த ஸ்டேஜ் வந்து வராத அளவுக்கு பார்த்துக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஹைட்டு கூடி போச்சுன்னு சொன்னா விறகு வைக்கிற இடம் ஹைட்டு கூடிரும், அதோட பாத்திரம் வந்து நம்மளோட உயரம் அதிகமாயிரும், அப்புறம் நம்ம சமைக்கிறதுக்கு சிரமமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் வந்து சொல்றாங்க.
இது வந்து டிஃப்ரெண்ட் சைஸ் இருக்கு.
ம் ம்
டிஃப்ரெண்ட் சைஸ்ன்னா ஒரு சின்ன நம்ம இங்கே சிறிய வீடு, நான் சின்ன வீடுன்னா அங்கே இல்லை, இது சிறிய வீடு.
ஆஹா, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ
சிறிய வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி சைஸ் போட்டால் போதும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு 6 9 8 இந்த சைஸு தேவைப்படுது. ஆனால் கொஞ்சம் பெருசாக அதிகம் உள்ள வீட்டுக்கு வந்து ஒரு 11 இந்த மாதிரி 11 கொஞ்சம் சைஸ் ஜாஸ்தி இருக்கிறது.
ஆள் அதிகம் உள்ள வீட்டுக்கு. ஆ ம் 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 ஆ
அதே 12 இது இருக்குன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
കുറച്ച് பெருசாக வருது. இப்போ நம்ம ஸ்திரம்
ம் ம் ஆ ஆ
ரைஸ் குக் பண்ணும்போது இதுதான் தேவைப்படும். அப்புறம் நம்ம 2-3 ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிയൊക്കെ சேர்ந்து பிரியாணி இல்லைங்க ஒரு 2 கிலோ பாயசம் இல்லை என்ன நீங்கள் எங்கே அங்கே ஸ்பெஷலாக பண்ணுறது என்ன என்ன
ஆ ஆ ஆ ம் ம் பிரியாணி செய்யும்.
அப்புறம்
நம்மளுக்கு குறைய உண்டாக்கும்.
சரி, பிரியாணி பண்ணும்போது இதில் வந்து ஒரு 4-5 கிலோ வரை பிரியாணியை போட்டு ஒரு 20-25 ஆளுகள் இருந்தால் அந்த மாதிரி அடுப்பில் சமைக்கலாம்.
இறைச்சி. ஆ ஆ ம் ம் இப்போ வந்து சார் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வீடுல வந்து எண்ணிக்கை குறைவா உள்ளவங்க, அதாவது ஆள் வந்து கம்மியா உள்ளவங்க, அது வந்து சொல்றதுக்கு யோசனை பண்றாரு, சின்ன வீடுன்னு சொல்றதுக்கு யோசனை பண்றாரு, தமிழ்ல வந்து தப்பா தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதால அது வந்து அது போட்டோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சின்ன, அதாவது சின்ன குடும்பம் அப்படி வச்சுக்குவோம்ல, சின்ன வீடு வேண்டாம், சின்ன வீடு வேண்டாம், சின்ன குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி 6 இன்ச்சு, 8 இன்ச்சு, 9 இன்ச்சு, இது 8 இன்ச்சு, இது 6 இன்ச்சு, இது 9 இன்ச்சு, இந்த மாதிரி உள்ள சைஸ்ல நம்ம வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், சின்ன கோடு 9 இன்ச்சு.
இன்னும் கொஞ்சம் ஃபேமிலி வந்து ஒரு மீடியமா இருக்குது அப்படின்னு சொன்னா, இப்போ சார் இது என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் வந்து பெரிய லெவல்ல இப்போ வந்து பாத்தீங்கன்னா 12 இன்ச்சு இல்லை, ஒரு அடி உண்டாகும், ஒரு அடி உண்டாகும், இதோ 9 இன்ச்சு உண்டாகும், 10 9 இன்ச்சு, இது வந்து 6 இன்ச்சு.
ஆமாம், ஒரு அடி 9 இன்ச்சு 6 இன்ச்சு.
இப்போ இந்த மாதிரி உள்ளது வந்து பெரிய குடும்பத்துக்கு. அதே மாதிரி நம்மள மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்லாம் சேர்றப்ப நம்ம வந்து பிரியாணி இல்லை இறைச்சி இந்த மாதிரிலாம் நம்ம உண்டாக்குறதுக்கு வந்து இந்த மாதிரி அளவில் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார். அப்போ ஒரு சிறிய சம்சயம், இதில் 1 2 3 உண்டாகும்ல, எல்லா இதுலும் 3 உண்டாகும்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ இது மூணெண்ணம் இருக்கிற எப்படின்னால நம்ம இங்கே போட்டு இது ஸ்திரமாயிட்டு நமக்கு ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம കുറച്ച് ആൾക്കാരുള്ള സമയത്ത് ഇത് யூஸ் பண்ணும்போது இது யூஸ் பண்ணுறதுன்னா இங்கே பிளாக் பண்ணி வைக்கணும்.
ம் 3 3 ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ம் ஆ
இந்த பிளாக் பண்ணி இங்கே அடைச்சி வச்சா நல்லா இருக்கும். இது யூஸ் பண்ணுற, இது யூஸ் பண்ணலைன்னா இங்கே
இதெல்லாம் பண்ணிடலாம்.
இது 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 பிளாக் பண்ணலாம்.
ஆ இந்த இது எடுத்துட்டான்.
இது பிளாக் பண்ணலாம், இது யூஸ் பண்ணலாம். அப்புறம்
ம் இப்போ நமக்கு எது தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
எது தேவையான அது யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து பாத்திரத்தை வைக்க போகிறோம். இது வந்து நமக்கு வேணும்னு சொன்னால் இங்கே பாருங்க, இந்த இடத்துல இருக்கு.
ஆமாம்
இதில் வந்து ஒரு இடையில ஒரு பிளேட்டு இருக்கும். இப்போ இது வந்து நம்ம இதில் வந்து சமைக்கிறோம், சின்னதில் சமைக்கிறோம். இது பெருசு வந்து நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்கடா, இந்த மாதிரி ஒரு அடப்பு ஒன்று கொடுத்துருவாங்க, அடைக்கிற மாதிரி பிளேட் ஒன்று. இந்த இதில் அடைச்சிட்டோம்னா இதில் முடிஞ்சு போச்சு. இப்போ இது வேணும் இது வேணும் ரெண்டு வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம இங்கே லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணிட்டோம்னா இதுக்கு அங்கிட்டு போகாது, இந்த மேலேயும் அடைச்சி வச்சிடலாம். அதே மாதிரி பெருசு வேணும், இல்லை இது வேணும்னா இங்கே பாருங்க, எல்லாத்துக்குமே நமக்கு வந்து ஒரு லாக் மாதிரி கொடுத்துட்றாங்க. இது கொடுத்துட்றாங்க. இது வந்து நம்ம கீழே நம்ம அடுப்பு செய்யலை என்ன ஆகும்னா கீழே வந்து இஷ்டிகை இருக்கும், அதில் வந்து உள்ளே போகாத லாக் வந்து இங்கே நமக்கு தேவையானதை நம்ம வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் விறகு வந்து போடுறதுக்கு, இது வந்து விறகு வந்து உள்ளே போடுறதுக்கான இடம். விறகு இதில் போட்டுருவோம். அதே மாதிரி வந்து நமக்கு தேவையில்லை, வேலை முடிஞ்சு போச்சுன்னு சொன்னால் இந்த பாருங்க, இந்த மாதிரி வச்சு அடைச்சிடலாம். அடுப்பு வந்து இப்போ பக்கா செட்டப்பு இந்தா எல்லாமே வந்து லாக் பண்ணி வச்சுட்டோம்னா நார்மலாக ஒரு பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை.
குட்டிகளை போய் உள்ளுக்கு கை வைக்கிற, குழந்தைங்க போய் உள்ளுக்கு கை வைக்கிறது, அடுப்புக்குள்ளே கையை விட்டுச்சு அந்த எந்த பிரச்சனையுமே வந்து இருக்காது. அந்த மாதிரி கிளியராக இருக்கும் இல்லை?
ஆமாம் ஆமாம்.
வேற சார்.
இது வந்து ஸ்டீலில் 2 mm திக்னஸ் இருக்கு.
ம் ம்
இதுக்குள்ள காஸ்ட் அண்ட் சிலிண்டர் இருக்கு.
ஆ
அடுப்புக்குள்ள காஸ்ட் அண்ட் சிலிண்டர் இருக்கு.
ம்
அதனால கொஞ்சம் கூடுதல் காலம்
வரும், லைஃப் வரும்.
லைஃப் கிடைக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 mm திக்னஸில் உள்ள தகடை வச்சு தயார் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளே வந்து இரும்பு தாங்க பாருங்க, இரும்பு நம்ம ஊர்ல எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இரும்பு வந்து இரும்புல அடுப்பு இருக்கு. அதே மாதிரி 2 mm திக்னஸ் இருக்கிறதால ரொம்ப லைஃபு கூடுதலாக ரொம்ப நாள் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம பார்த்து பண்ணணும்.
ம் ம் ஆ
எப்படின்னா சின்ன அடுப்பு நம்ம ஃபர்ஸ்ட் ஃபிட் பண்ண என்னன்னா நமக்கு அது பெருசாக ஆக்க முடியாது.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
பெருசுன்னா சின்னதாக்க முடியும். எப்படின்னா நமக்கு ஸ்திரம் யூஸ்ஃபுல் ஆகுது. இந்த மாதிரி 9 இன்ச்சு 10 இன்ச்சு அடுப்பு இருக்கும்.
ம் ஆ ஆ ம்
ஆனால் பெருசு யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஆள்கள் எல்லாம் வேணும்.
ம் ம்
இது இல்லைன்னா இதை இந்த மாதிரி ரிங் இருக்கு, இது சேர்த்து இங்கே சமைக்கலாம்.
ம் சின்னது வச்சிடலாம். ம் அப்போ வந்து ம் ம் ம்
அப்போ பெருசு நம்ம ஃபிட் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். சின்னது ஃபிட் பண்ணா பெருசாக்க முடியாது, பெருசு நமக்கு சின்னதாக்க முடியும்.
ம் ம் சார் சொல்றது பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம அடுப்பு வந்து நம்ம வீட்டுக்கு வைக்க போவேலையே நல்லா யோசனை பண்ணி வைக்கணும். அதாவது நம்ம சின்ன அடுப்பு வச்சுட்டோம்னு சொன்னா பெருசாக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் பெரிய அடுப்பாக கொஞ்சம் வாங்கி வச்சுட்டோம்னு சொன்னா இப்போ நம்ம வந்து வீட்டில் ஆள் கம்மியாக இருப்போம், சில நேரத்தில் விருந்துக்காரங்களாம் வருவாங்க. அப்போ நமக்கு வந்து நிறையா வைக்கணும் அப்படின்னா சின்ன அடுப்பு வச்சுட்டா சிரமம் இருக்கு. ஆனால் பெரிய அடுப்பு வச்சுட்டோம்னு சொன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரிலாம் தர்றாங்க. அப்போ இது எங்களுக்கு கொடுக்கும்ல வேடிக்கை அவசியம் தான்.
ஆமாம் ஆமாம். இதுக்கு ரெண்டு ரிங் இருக்கும்.
இந்த மாதிரி ரெண்டு ரிங் இருக்கும். இந்த மாதிரி ரிங்கை வந்து உள்ள போட்டுட்டா சின்ன பாத்திரத்தை கூட வச்சுக்கலாம். அதனால அடுப்பு வைக்கல யோசனை பண்ணி பெரிய அடுப்பா வைங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
அதான் அப்போ சைஸு நம்ம பார்த்து தான் வைக்கணும்.
ஆ
இது வந்து 6 8 9 இருக்கு, 6 9 10 இருக்கு, 6 9 12 இருக்கு, 6 10 12 இருக்கு.
ம் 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 ம்
இதெல்லாம் நம்ம வீட்டுக்காக யூஸ்ஃபுல் ஆகிற மெட்டீரியல் தான், சைஸ் தான்.
சைஸு. Okay okay. இப்போ இந்த ரேட்டு எத்தனை வரும்?
இது வந்து ஒரு 6600 இருந்து
ஆ
ஒரு இது வந்து ஒரு 990,000 வரை இருக்கு.
ம்
அப்புறம் இதுக்கு மேலே கிரில்லிங் போடுறதுக்காக அதுவும் இருக்கு.
ம் ம்
கிரில்லிங் அடுப்பு ஆமாம் டைப்பு நியூ டைப்புனால நம்ம கிரில் எல்லாம் போடுறதுக்கு, நம்ம சிக்கன் சுடுறதுக்கு, பார்பிக்யூ போடுறதுக்குள்ள நியூ டைப்பு ஓவன்.
ஆ ம் ஆ ஆ ம் ம்
இதுக்குள்ள கிரில் இருக்கு.
ம் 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 ம்
கிரில் வந்து இங்கே கோல் இங்கே போடுறேன். கோல் இங்கே போட்டு சாறு கீழே வந்தால் அது இந்த எடுத்து ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஆ
இது இங்கே போட்டு அடிச்சு வச்சுக்கலாம்.
ம்
அப்புறம் இந்த மாதிரி உள்ள இது அடுப்பு 12 இன்ச்சு அடுப்பு. இதுக்குள்ள காஸ்டிங் சிலிண்டர் இருக்கு.
ம் ம் ம்
அப்புறம் 6 இன்ச்சு இதுக்குள்ள சில ரெடியூசர் இருக்கு. இதுவும் ரெடியூசர் இருக்கு.
ம் இது 8 இன்ச்சு இல்லை, இது 8 இன்ச்சு.
ஆ இது 9 இன்ச்சு, இது 12.
9 12 6.
ஆமாம், இந்த மாதிரி இருக்கும்.
ம் ம் இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பார்த்தது எல்லாமே வந்து ஒரு சோறாக்குற குழம்பு வைக்கிற அடுப்பு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட் மாடல் அடுப்பு.
ஆ ஆமாம்,
என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மள வீட்டில் வந்து கிரில் சிக்கன் பண்ணணும், அதே மாதிரி வந்து பார்பிக்யூ பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த மாடலுக்கு தகுந்த மாதிரி என்ன செஞ்சுருக்காங்கன்னா இதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் இங்கே பாருங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே தெரியும். இதில் வந்து சிக்கன் வச்சுக்க வேண்டியதான். அதுலேருந்து வரக்கூடிய அந்த சாறு இருக்குது பாருங்க, அதெல்லாம் வந்து எடுத்து வெளியே கொட்டுறதுக்கான ஒரு அந்த மாதிரி ட்ரையும் கொடுத்துருக்குறாங்க.
இருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம உள்ள இந்த இடத்துல வச்சுக்கலாம். இதில் வந்து கிரில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் இது வச்சுருக்காங்க, பார்பிக்யூ பண்ணுறதுக்கும் வச்சுருக்காங்க. இதில் வந்து நம்ம விறகும் போட்டுக்கலாம், அந்த அடுப்பு மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரியும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இல்லை.
ஆமாம் ஆமாம்,
அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இது வந்து ஒரு அடி 12 இன்ச்சு அடுப்பு.
12
இதில் வந்து நம்ம அளவு குறைக்கிறதுக்கான பிளேட்டும் வச்சு வாங்கிக்கலாம்.
ரெடியூசர் இருக்கு.
சின்ன பாத்திரம் வைக்கிறதா இருந்தாலும் அதுக்குள்ள ரெடியூசர் இருக்கு.
ஆமாம்,
இது வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு, இது வந்து 6 இன்ச்சு.
9 9.
அதே மாடல் தான். அதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இதெல்லாமே நம்ம வந்து பார்பிக்யூ மற்ற கிரில் சிக்கன் பண்ணுறதுக்கான அடுப்பு இருக்குது. இதோட ரேட்டு
இது வந்து 30,000க்கு வரும். 29-30,000 வரும்.
29,000 30,000 வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லி.
29 தான் இங்கே ரேட்டு. ஆனால் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் கொஞ்சம் இருக்கும்.
அது வரும். 29,000 ரூபா இங்கே உள்ள ரேட்டு. இதுக்கப்புறம் வந்து அவங்க நம்ம டிரான்ஸ்போர்ட் உள்ளது எக்ஸ்ட்ரா வரும். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. கட் பண்ணிக்கோ.